ஈரானின் செயலுக்கு கத்தார் கடும் கண்டனம். ஈரான் தூதுவரை அழைத்து பேச்சுவார்த்தை. பதிலடி கொடுக்கும் உரிமை கத்தாருக்கு உள்ளது என தெரிவிப்பு.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
ஈரானுக்கு எதிராக இஸ்ரேல் நடத்திய போரில் அமெரிக்காவும் இணைந்து கொண்டது. இதில் ஈரானின் 3 முக்கிய அணு உலைகள் மீது அமெரிக்கா தாக்கியது. எனினும் இதனால் பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை முன்பே எடுத்துவிட்டோம் என ஈரான் பதிலளித்திருந்தது. ஆனால் அமெரிக்காவுக்கு பேரழிவு காத்திருக்கிறது என ஈரான் எச்சரித்து தொடர்ந்து பதில் தாக்குதலை தீவிரப்படுத்தியது. இதன் ஒரு பகுதியாக அமெரிக்காவின் படைகள் நிறுத்தப்பட்ட நாடுகளை குறிவைத்து ஈரான் தாக்கியது. இதில் கத்தார் நாடும் தாக்கப்பட்டது. இந்நிலையில் ஈரான் செயலுக்கு கத்தார் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. கத்தார் நாட்டின் வெளிவிவகார அமைச்சகம் கத்தாருக்கான ஈரான் தூதர் அலி செலேஹாபதியை அழைத்து கத்தார் நாட்டில் அல் ஒதீத் விமானப்படை தளத்தின் மீது ஈரான் புரட்சிகர காவல் படை நடத்திய தாக்குதலுக்கு கடும் கண்டனத்தை தெரிவித்துள்ளது. இது பற்றி கத்தார் வெளிவிவகார அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் ஈரானை கடுமையாக சாடியுள்ளது. கத்தாரின் இறையாண்மை மற்றும் வான்வெளியை வெளிப்படையாக மீறியதுடன் சர்வதேச சட்டம் மற்றும் ஐநா ஆவண விதிகளை இந்த தாக்குதல் மீறியுள்ளது. சர்வதேச விதிகளின்படி இதற்கு தக்க பதிலடி கொடுக்கும் உரிமை கத்தாருக்கு உள்ளது என்றும் தெரிவித்துள்ளது. ஈரானிய தூதருடன் கத்தாரின் வெளிவிவகாரத்துறை மந்திரி சுல்தான் பின் ஷாத் அல் முரைக்கி நடத்திய சந்திப்பின் போது கத்தார் மற்றும் ஈரான் நாடுகள் இடையிலான நெருங்கிய உறவுகள் மற்றும் நல்ல நட்பு என்ற கொள்கையை முற்றிலும் மீறும் வகையில் உள்ளது. பதற்றம் மேலும் அதிகரிக்காமல் அதனை தடுக்கும் வகையில் உடனடியாக பேச்சுவார்த்தை மற்றும் தூதரக அளவில் தொடர்பு கொள்ள வேண்டிய தேவை ஈரானுக்கு உள்ளது என்று அப்போது அல் முரைக்கி வலியுறுத்தியிருந்தார்.
இது போன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது ஸ்கை தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.